ஆட்டோ எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்றாரு. நான் எப்போ கூப்பிட்டாலும் போகிறாள்ன்றதுனால நான் உள்ளே போயிட்டேன். அங்கே போனால் அஜித் மயங்கி கிடந்தார். எனக்கு உசுர் இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. தூக்கி தான் ஏற்றுனாங்க, நடந்தெல்லாம் வரல.
எத்தனை பேர் தூக்குனாங்க?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
இறக்கி விட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் நின்றேன். நின்றதுக்கப்புறம் நான் போவா என்னன்னு கேட்டேன் சார்கிட்ட, போலீஸ்கார்ட்ட. நில்லுப்பா அப்படின்றாரு. திரும்ப ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, இறந்துட்டாப்புல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. என் பேர் ஐயனார், நான் மடப்புரத்தில் ஆட்டோ ஓட்டுறேன் சார். கோயில் வாசல் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆ மடப்புரம் கோயிலில் ஒர்க் பண்ணுற சக்தி வந்தார், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சக்தி வந்தார். ஆட்டோ எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்றாரு. நான் எப்போ கூப்பிட்டாலும் போகிறாள்ன்றதுனால நான் உள்ளே போயிட்டேன். அங்கே போனால் அஜித் மயங்கி கிடந்தார்.
என்னைக்கு?
சனிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மரம் ஒன்று இருக்குது, அங்கே கூட கொண்டாந்து மயங்கி கிடந்தாங்க.
ம்.
அங்கேருந்து நான் ஆஸ்பத்திரிக்கு ஏற்றினேன் ஆட்டோவில் ஏற்றி திருப்புவனம் ஜிஹெச்சில் கொண்டாந்து இறக்கி விட்ருக்கேன்.
யார் உங்களை கொண்டு ஹாஸ்பிட்டல்?
போலீஸ்காரர் ஒருத்தர் வந்தார், பேர் தெரியாது சார்.
யார் பேர்? ம். எத்தனை பேர் வந்திருந்தாங்க?
அவர் என் கூட வந்து ஒரு ஒருத்தர் தான் ஆட்டோவில் வந்தார்.
ம். எத்தனை பேர் அங்கே இருந்தாங்க?
அங்கே ஒரு நாலஞ்சு பேருக்கு அஞ்சு பேருக்கு மேலே இருந்தாங்க.
ம்.
அது போக அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இருந்தாங்க.
ம்.
ஏன் கூப்பிட்டேன், வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல, வாங்க யார் வர கூட வர அப்படின்னு கேட்டேன்.
ம்.
இல்லை நீங்கள் போங்க நாங்கள் வர்றோம்னு சொல்லி என்னை முடிச்சிட்டாங்க. அந்த போலீஸ்காரோட நான் கொண்டாந்து திருப்புவனத்தில் இறக்கி விட்டுட்டேன்.
ம்.
அதோட அந்த திருப்புவனம் நான் உள்ளே வரேன், கரெக்டாக அவங்களும் வந்துட்டாங்க. மித்த போலீஸ்காரங்க பைக்கில் வந்தாங்க. அவங்க சேர்ந்து ஆஸ்பத்திரி உள்ளே கொண்டு போனாங்க.
ம்.
ஆட்டோவில் ஏற்றும் போது உயிர் இருந்துச்சா?
அது என்னன்னு தெரியல சார், மயக்க சூழ்நிலை கண்ணு மூடி இருந்துச்சு. எனக்கு உசுர் இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல.
தூக்கி ஏத்துனீங்களா?
தூக்கி தான் ஏற்றுனாங்க, நடந்தெல்லாம் வரல, தூக்கி தான் ஏற்றுனாங்க.
எத்தனை பேர் தூக்குனாங்க? இந்து அறநிலையத்துறை அதி அதிகாரிகள் யார் இருந்தாங்களா? அலுவலர்களா?
இல்லை சார், அந்த அந்த ஆஃபீஸில் ஒரு சக்தி நல்லா தெரியும்.
ம்.
அது போக இன்னும் ரெண்டு பயலுக இருக்காங்க, அந்த பயலுக இருந்தாங்க.
ம். ம். ஸ்டேஷனில் இது ஆஸ்பத்திரிக்கு வந்து கொண்டு வந்தாங்க.
அதான் இங்கே கொண்டாந்து இறக்கி விட்டுட்டேன்.
ம்.
இறக்கி விட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் நின்றேன்.
ம்.
நின்றதுக்கப்புறம் நான் போவா என்னன்னு கேட்டேன் சார்கிட்ட, போலீஸ்கார்ட்ட. நில்லுப்பா அப்படின்றாரு. திரும்ப ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, இறந்துட்டாப்புல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நான் போலீஸ்கார்ட்ட கேட்டேன், நான் நிற்கவா போவான்ட்டு மறுபடிக்கும் நீ கிளம்பு அப்படின்ட்டாரு.
ம்.
அதோட நான் கிளம்பிட்டேன் சார்.
மயக்கமாக இருந்தால் தான் ஆட்டோவில் இறந்துருந்து ஏற்றிருக்க மாட்டீங்க.
இல்லை அது எப்படியா இருந்தாலும் ஏற்றினா ஆகணும், உள்ளே போயிட்டோம்ல, அவர் ரெண்டு இல்லை எவராக இருந்தாலும் ஏற்றித்தான் ஆவேன்.
ம்.
அவர் செத்தாலும் சரி உசுரோட இருந்தாலும் சரி, ரோட்டில் இருந்தாலும் நான் ஏற்றித்தான் போகணும். கூப்பிட்டாங்கல்ல பாவம்,
ம்.
செத்துருந்தா அதுக்காக இல்லை, உசுராக இருந்தால் அதுக்காகலாம் இல்லை, அது எந்த நிலைமையில இருந்தாலும் ஏற்றித்தான் தீருவேன்.
ம்.
விசாரணையில் என்ன சொன்னீங்க?
நான் எனக்கு நடந்ததை சொன்னேன் சார். இதே தான் சார், இதான் நடந்துச்சு, இதை சொல்லியிருக்கேன்.
எழுத்துப்பூர்வமாக கொடுத்தீங்களா?
என்ன சார், நான் வாயில் சொல்லிட்டேன்.
எழுத்துப்பூர்வமாக கொடுத்தீங்களா? பதிவு பண்ணிக்கிட்டாங்களா?
ஆமாம்.
வேற எதுவும் சொன்னாங்களா?
இல்லை வேறு ஒன்றும் இல்லை சொல்லலை சார், எதுவும் சொல்லலை, வேறு எதுவும் சொல்லலை சார்.
அடுத்து வரணும்னு சொன்னாங்களா?
என் பேர் எம் ஐயனார், மடப்புரம்.
பையனா?
சரி sir.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.